பாக்யலட்சுமி சீரியலில் இப்போ வந்து சர்ப்ரைஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து எல்லா விஷயத்தையுமே உடைச்சிட்டாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக ஃபங்க்ஷனுக்கு, பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு அந்த பார்ட்டிக்கு கிளம்பி போயாச்சு. அப்போ ராதிகா கிட்ட செல்விலாம் பேசிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், முதல்ல அக்கா பிடிக்கலன்னு உங்கள்கிட்ட வந்தார், இப்போ உங்களை டிவோர்ஸ் பண்ணிட்டு தனியாக இருக்காரு, திரும்பவுமே அக்காவோட சேர்ந்துக்கணும்னு நினைக்கிறாரு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த ஒரு கான்வர்சேஷன் போகுது ராதிகாக்கும் நம்ம செல்விக்கும் நடுவில். ஸோ இன்னொரு பக்கம் வந்து ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க, எல்லாருக்கும் முன்னாடியும் மைக்கு பிடிச்சி சொல்கிறாங்க, நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லி சொன்னேன்ல பாக்யா, அது ஒன்றும் இல்லை, இன்னுமே என்னோட மருமகளும் என்னோட மகனும் கோபியும் ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக வாழ்வாங்க, சீக்கிரமே அவங்க வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து பாக்யாவுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவளோட நல்லதுக்காக தான் நான் செய்கிறேன், என்னோட மருமக கடைசி வரைக்கும் தனியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பாக்யாக்காக தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே பாக்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது, அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இதனால் டக்குன்னு வந்து பாக்யா பேச ஆரம்பிக்கிறாங்க. இனியா அந்த மைக்கடு அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நீங்கள் நல்லதுக்கு தான் பண்ணுறீங்க அப்படின்னு நல்லாவே தெரியும், இதை நீங்கள் வீட்லேயே ஒரு தடவை என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல, நீங்கள் கேட்காம இருந்தால் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்திருக்காதுல்ல, ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடஞ்சது உடஞ்சது தான் திரும்ப ஒட்டாது. இவ்வளோ நாளாக வந்து அவங்க பையனும் நானும் ஒரே வீட்டில் இருந்தோன்னு சொன்னாங்க இல்லையா, கண்டிப்பாக என் பிள்ளைங்களுக்காகவும் அத்தைக்காகவும் தான் அவர் வீட்டில் இருக்க சம்மதிச்சேனே தவிர நானும் அவரும் வீட்டில் ஒன்றா இல்லை, எப்போவுமே நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேரவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் ஈஸ்வரி கோச்சிக்கிட்டு பாதியிலே வந்துடுறாங்க. இப்போ ராதிகாவுக்கு ஒரு பக்கம் தெரிஞ்சிருக்கும் பாக்யாவும் கோபியும் ஒரு காலமும் ஒன்று சேர மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ இந்த மாதிரி சொன்ன உடனே ஈஸ்வரி ஒரு பக்கம் கோச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அப்கமிங்கில் கோபி வந்து பாக்யா கிட்ட எங்கள் அம்மா சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போகிறாரு. இந்த சீரியல் எப்போ முடியும் அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் பல சுவாரஸ்ய தகவலுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.